ஆக குறைஞ்சது எங்கட குடும்பம் சரி எங்கட முன்னுதாரணமா எடுக்கணும் வாழ்க்கையில நான் இவர போல வாழணும் அப்பா நான் வாழ்க்கையில நான் தொழுகையாளியா மாறினது இந்த மனுஷனை பார்த்துதான் நான் போய் பேசுறதை விட்டது இவர பார்த்துதான் கவலையான செய்தி எங்களை பார்த்துதான் பெரிய ஒரு கூட்டம் பாவத்தை பழகுறா பாவத்தை பழக்கிட்டு மவுத்தாகிறோம் அது நாங்க வெறுமனே சொசைட்டிக்கு மட்டுமல்ல எங்களை சுத்திக்க கூடியவர்களுக்கு மட்டுமல்ல எங்கட குடும்பத்துல எங்கட புள்ளைகளுக்கும் பாவத்தை வளர்க்கிறதும் நாங்க தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலு அம்மனவாலு இந்த உலகத்துல மனிதர்களுக்கு தந்திருக்க கூடிய நியமத்துக்கல்ல மிகவும் பொறுமதியான குறிப்பாக முஸ்லிம்களுக்கு வழங்கியிருக்க கூடிய நியமத்துக்கல்ல மிகவும் பொறுமதியான அமானிதமான ஒரு நியமத்தான் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய அவரவர்களுடைய வாழ்க்கை கணியனிக்கு அல்லாஹுவின் நல்லடியார்களே அருமையான இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹுக்கு சுபகான வெறுமனே இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு மௌத்தாகுங்க என்பதாம் அல்லாஹு தாலா தந்த தரவு கணியனிக்கு அல்லாஹுவின் நல்லடியார்களை அருமையானவர்களே இந்த வாழ்க்கை ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் தந்திருக்கக்கூடிய ஒரு அமானிதம் என்பதை எந்த ஒரு முஸ்லிம்களுக்கும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாக அறிந்து கொண்டிருக்கு வாழக்கூடிய வாழ்க்கையில இந்த அமானிதமான வாழ்க்கைய வெறுமனே நாம் பிறந்தோம் அதுக்கு பின்னால வாழ்ந்தோம் அதோட மரணிச்சோம் என்பதாக வாழ்றத அல்லாஹுக்கு சுபகான போத்தனால இந்த மனிதன் கிட்டமே எதிர்பார்க்கி அல்லாமுத்தால எதிர்பார்க்கக்கூடிய வாழ்க்கை எப்படி தெரியுமா இந்த அமானிதமான வாழ்க்கைய ஒவ்வொரு முஸ்லிம்களும் எப்படி கழிக்க வேண்டும் என்பதாக அல்லாஹுத்தால எதிர்பார்க்கிறாங்க தெரியுமா அல்லாஹுத்தால எதிர்பார்க்கக்கூடிய வாழ்க்கையை நாங்க நீங்க வாழல் நாங்க வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை இருக்குது அது அல்லாஹால எதிர்பார்க்கக்கூடிய வாழ்க்கை அல்ல அது நாங்க நினைச்சு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய வாழ்க்கை அல்லாஹுவால துணியால நாங்க பிறந்தோம் அதுக்கு பின்னால வாழ்ந்தோம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அதுக்கு பின்னால மற்ற மனிதர்களுக்கு முன்னால வாழ்ந்து காட்டினோம் துணியால ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிச்சோம் அதுக்கு பின்னால நாங்கள் வஃக்காகினோம் எங்களோட மௌத்துக்கு பின்னாலேயும் எங்களுடைய வாழ்க்கையுடைய சம்பவம் அது சம்பவமாக அல்ல ஒவ்வொரு மனிதன் கிட்டையும் சரித்திரமாக பேசப்படும் இதுதான் நல்லாத்தால் எதிர்பார்க்கக்கூடிய முஸ்லிம்களுடைய வாழ்க்கையாகிறது கொண்டிருக்கு ஆனா இந்த வாழ்க்கை வாழ்றது அதிகமானவங்க குறவு வெறுமனே வாழ்றாங்க வெறுமனே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க எவ்வளவு வாழ்க்கையில சம்பாதிக்கலுமோ சம்பாதிக்கிறாங்க எவ்வளவு சொத்து செல்வங்களை சேர்க்கலுமோ சேர்க்கிறாங்க அதுக்கு பின்னால் அந்த சொத்து செல்வங்கள்ல பின்னுக்கு வரக்கூடிய சந்ததிகளுக்கும் சேர்த்து வைக்கிறாங்க அதுக்கு பின்னால மொத்த சந்திக்கிறாங்க இப்படிதான் அதிகமான அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க அவங்களால துணியால எந்த ஒரு புரோசனமும் கிடைக்கிற அடுத்த மனிதர்களுக்கு எந்த ஒரு புரோசனமும் இல்லை அடுத்த மனிதர்கள் எதையும் அவங்கள கொண்டு சாதிக்கிறாங்களும் இல்லை எண்ணிமிக்கல்லாகவி நல்லடியார்களே அருமையானவர்களே துணியாவில் வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் எந்த நீயத்தில் நாங்கள் எல்லாம் வாழுவோமோ அந்த நீயத்து தான் மௌத் ஆகக்கூடிய நேரம் கபூலாகும் ஒரு மனிதன் எந்த நீயத்தில் வாழ்றானோ அந்த நீயத்தில் தான் அவனுடைய வாழ்க்கை ஆகும் ஒரு மனிதன் சும்மா வெறுமனே பிறந்து அவன் வாழ்ந்துட்டு வப்பாத்தாக நீயத்துல வாழ்ந்தா சொத்து செல்வத்தை சேர்த்துட்டு வப்பாத்தாக வேண்டும் என்ற நீயத்துல ஒரு மனிதன் வாழ்ந்தா அவனுடைய மௌத்துடைய கட்டமும் அப்படிதான் அமையும் என்பதில் சந்தேகம் கிடையாது எனிமிக்க நல்லடியார்களே அருமையானவர்களே எப்படி வாழ்ந்தா அல்லா பொருந்தி கொள்ளுவானோ எப்படி வாழ்ந்தா எங்கட வாழ்க்கை சம்பவம் ஒரு சரித்திரமாக மாறுமோ அந்த முறையில வாழ்றதுக்கு நானும் நீங்களும் கொள்ளும் இனிமிக்கல்லாக விண்ணல் அடியார்களே எங்களால பெருசாக இல்லாட்டியும் எங்களால பெரியோரு நாட்டுக்கு அப்படி இல்லை பெரியோரு ஊருக்கு அப்படி இல்லை எங்களுடைய எங்களுடைய ஏரியாவுக்கு மஹல்லாவுக்கு அப்படி இல்லை பெரியோரு சமூகத்துக்கு எங்களை முன்னுதாரணம் காட்ட ஏலாட்டியும் எங்களோட வாழ்க்கை சம்பவம் எப்படி சரித்திரமா மாறணும் தெரியுமா யாக குறைஞ்சது எங்களோட குடும்பம் சரி எங்களை முன்னுதாரணமா எடுக்கணும் வாழ்க்கையில நான் இவரை போல அப்பா நான் வாழ்க்கையில் நான் தொழுகையாளியாக மாறினது இந்த மனுஷனை பார்த்து தான் நான் போய் பேசுகிறத விட்டது இவரை பார்த்து தான் நான் அஜும் ஆசை வந்தது இவரை பார்த்து தான் நான் நோம்பாலியாக மாறினது இவரை பார்த்து தான் நான் பாவத்தை தொட்டு நன்மை செஞ்சது இவரை பார்த்து தான் எத்தனை குடும்பங்கள்ல எங்கள முன்னுதாரணமா எடுக்கிறாங்க நாம் முன்னுதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு ஈக்குறோமான்னு யோசிக்கோம் நாம் மூத்த மனிதனா ஐக்கியனும் வயசில் மூத்தவரா ஐக்கேனும் ஆனா எங்களை முன்னுதாரணமா எடுக்கிறாங்களா இவரை போல நான் வாழணும் என்று சிந்திக்கிறாங்களா இவருடைய வாழ்க்கைய போல சொல்லி வாழ்க்கைறாங்களா ஆக குறைஞ்சது எங்கட குடும்பத்துல எங்கட மனைவி விரும்புறாவா எங்கட புள்ள விரும்புதா எங்கட கூட பிறந்த சகோதரர்கள் விரும்புறாங்களா எங்கட சின்ன கம்யூனிட்டி எங்கட ஒரு பத்து பேர் விரும்புறாங்களா இந்த கூட்டாளிய போல நான் அப்பா இவளை போல வாழணுமப்பா இப்படி விரும்புறா எத்தனை பேர் ஈக்கிறாங்க எங்கட வாழ்க்கையை என்னியமிக்க அல்லாஹவி நல்லடி யார்களே எங்களோட வாழ்க்கை பிடிக்கு தெரியுமா கவலையான செய்தி எங்களை பார்த்து தான் பெரிய ஒரு கூட்டம் பாவத்தை பலவுறாகும் பாவத்தை பழக்கிட்டு மௌத்தாகிறோம் அது நாங்க வெறுமனே சொசைட்டிக்கு மட்டும் மட்டுமல்ல எங்களை சுத்திக்க கூடியவர்களுக்கு மட்டுமல்ல எங்களோட குடும்பத்துல எங்களோட புள்ளைகளுக்கும் பாவத்தை பழக்கிறதும் நாங்க தான் எங்களோட பிள்ளைகளை தீய வழியில கொண்டு போறதும் அந்த புள்ள மாறுறதும் எங்களை தான் ஏனென்றா எங்களோட வாழ்க்கை அப்படி மோசமாயி என்னியமிக்க அல்லாகவி நல்லடி அவர்களே அருமையானவர்களே எங்களே முன்னுதாரணமாக எடுத்து வாழக்கூடிய மக்களாக துனியால வாழும் என்றா எங்களோட வாழ்க்கை ஒரு சம்பவமாக அல்ல சரித்திரமாக எங்களோட மௌத்துக்கு பின்னால பேசப்படணும் என்றா எங்களோட வாழ்க்கையில வரவேண்டிய மிக முக்கியமான ஒரு சிப்பத்தோண்டி இந்த சிப்பத்தை நாங்கள் வாழ்க்கையில வளர்த்து கொண்டோமா நிச்சயமாக எங்களை எங்களோட குடும்பம் முன்னுதாரணமாக எடுக்கும் எங்களை எங்கள குடும்பம் ஒரு ரோல் மொடலாக எடுக்கும் அல்லாஹி நல்லடி அதுதான் தியாகம் என்று செல்லக்கூடிய உணர்வு தியாகம் செய்யக்கூடிய மனிதனாக நானும் நீங்களும் சமூகத்தில் இயக்கோ தியாகம் என்று செல்லக்கூடிய அந்த உணர்வு எங்களுக்குள்ளால கலஞ்செய்க்கோள் எங்களுக்கு முன்னால வாழ்ந்த சமுதாயங்களை கொஞ்சம் எடுத்து பாருங்க அது நபிமார்களாயிக்கேலும் அதுக்கு பின்னால சகாபாக்களாயிக்கேலும் தாபிகங்கள் சாணிகங்கள் எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சாணிகங்கள் மூத்த உலமாக்கள் வாழ்க்கையில் தியாகம் செஞ்ச சுற்றின் தான் இவ்வளவு மார்க்கம் எங்களுக்கு மார்க்கத்தை பெரிய கஷ்டம் கிடைக்குது இல்லை எங்களுக்கு பெரிய சிரமம் தெரியுமா அவங்க வாழ்க்கையில செஞ்ச தியாகங்கள் அருமையானவர்களே இந்த சஹாபாக்கள் இஸ்லாத்துக்குள்ள வரக்கூடிய நேரம் சாதாரண மனிதனாக வந்தாங்க களிமை இல்லாம எவ்வளவு காலம் எவ்வளவு பெரும் பாவங்கள்ல சகாபாக்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் ஆனா எப்போ இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு விடயம் வருவதோ அதுக்கு பின்னால் அவங்களுடைய முந்தின வாழ்க்கையை விட பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு பெரிய தியாகம் செய்யக்கூடிய மக்கள் மாறினாங்க இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கத்துக்காக வேண்டி நல்லே பெரிசாக வெளியில தேட தேவல்ல ஒவ்வொரு சகாபாக்களும் எங்களுக்கு பெரியோரு முன்னுதாரணம் ஒவ்வொரு சகாபாக்களும் நேரம் ஈக்கிறத போல ஒன்று ரெண்டு சஹாபாக்களுடைய விடயங்களை பார்ப்போம் இவங்க யார் இஸ்லாத்துடைய பார்வை எப்படியான ஒரு சஹாபி சாதி பண்ணுவாங்க வரலாறு தெரியாவா எடுத்து பாருங்க வாலிபர்கள் கண்ட நின்றவன் பின்னு கால போறத கொஞ்சம் முடுவோம் கண்ட நின்றவனை ஃபாலோ பண்றத கொஞ்சம் முடுவோம் எங்களே யாருன்றே தெரியா ஆனா அவனை நாங்க வாழ்க்கையில ஃபாலோ பண்றோம் கொஞ்சம் வாரத்துக்கு வைங்க எடுத்து பாருங்க யார ஃபாலோ பண்ணணும் தெரியுமா சஹாபாக்களை கொஞ்சம் எடுத்து பாருங்க இந்த சஹாதி பண்ண முஆத் ரலியல்லாஹு எடுத்து பாருங்க எப்படியாப்பட்ட வாழ்க்கை தெரியுமா 30 வருஷம் கலிமா இல்ல வாழ்க்கையில 30 வருஷம் வாழ்க்கையில கலிமா இல்ல இஸ்லாத்துக்கு வந்தது 30 வயதில கன்னியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே அருமையானவர்களே ஹிஜ்ரத் செய்யறதுக்கு முன்னால

சாதிபுட மகாத்ரதினவங்க காது கொடுத்து கேட்டு ரெண்டு குரானாயத் வந்தாங்க இத்தனை வருஷத்துல நாற்பது வருஷம் வருஷம் எத்தனை குரானாயத் ஏன் வாழ்க்கையில தெரியுமா உண்மையை சொல்லணும் எங்கட முஸ்லிம்களுக்கு குரான் சும்மா முஸ்லிம் என்ற தான் இது கசப்பா இருந்தாலும் இதை ஏற்றுக்கொள்ளும் நானும் நீங்களும் ஏன்னா முஸ்லிம்களுக்கு குரான் தெரியாதே ஒரு நன் முஸ்லிம் ஒரு மாற்று மத சகோதரன் கிட்ட வந்து குரான் எடுத்து எங்கட கையில தந்து சொல்றாரு இந்த குரான்ல திருமணத்தை பத்தி கொஞ்சம் சொல்லிக்காம கொஞ்சம் எங்களுக்கு விலங்கப்படுத்துங்க சொன்னா எத்தனை முஸ்லிம்களுக்கு குரான வச்சு திருமணத்தை விலங்கப்படுத்த தெரியும் ஏண்டா குரான் தெரியாதே எங்களுக்கு ஒன்றும் தெரியாது நாங்க அதை படிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறல்ல நாங்க சும்மா துவா ஓதுர துவா காமின்னு சொல்றோம் அல்லா பாதுகாக்கணும் அந்த துவால அரபால நாசமா போயிட்டு சென்னாலும் அமீன் தான் செல்வோம் ஏன் எங்களுக்கு தான் தெரியாது நாங்க ஓதுர துவா காமின்னு சொல்ற கூட்டம் மட்டும் தானே இஸ்லாத்தை தேடி படிக்கிற கூட்டம் அல்ல அப்ப எப்படி நாங்க இஸ்லாத்தை எத்தி வைக்கிறது எடியமிக்கு அல்லாஹுவின் நல்லடியார்களே களிம இல்லாத மனிதன்

ஹவுஸ் கோத்திரத்தார் சொன்னாங்க நீங்க என்ன எங்கட தலைவர் நீ என்ன சென்னாலும் நாங்கள் வாழ்க்கையில கேட்போம் நீ என்ன சென்னாலும் அதுக்கு மாற்றம் செய்ய மாட்டோம் கட்டளை இடுங்க செய்யறோம் அவ்வளவு மதிச்சான் மதீன வாசிகள் இந்த நேரத்தில் சொன்னாங்க ஹவுஸ் பார்த்து நான் முகம்மது வலைவசல்ல அவங்களுடைய மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொண்டன் அல்லாவை ஏற்றுக்கொண்டன் அந்த மார்க்கத்தை நீங்களும் மேற்றுக்கொள்ள அவனை வரையில வாழ்க்கையில நான் அவளோட பேசவே மாட்டேனெண்டா சுகமா கிதாபகனில் பதிவு செய்கிறாங்க இவங்க சொன்னது காலையில காலையுடைய நேரம் போயி சொன்னாங்க மாலைக்குள்ளால முழு கோத்திரமும் இஸ்லாத்துக்கு வந்ததா கிதாபகம் எழுதுறா சுபமா என்ன எத்தி வச்ச மொறாபடி இஸ்லாத்தை வெலதப்படுத்தின மொறாபடி காலையில இஸ்லாத்துக்கு வந்த ஒருத்தன்

நபி சொல்லு அலை வசல்லம் அவங்க இவங்கள முடிவை கேட்டு தான் பதில் யுத்தம் செய்ய முடிவெடுத்தான் எடுத்தான் எல்லாத்துக்கிட்டையும் மஷூரா செய்யறாங்க என்ன செய்வோம் என்ன செய்வோம் என்ன செய்வோம் இந்த நேரத்துல மக்காலேந்து மதியனக்கு வந்த எல்லா சஹாபாக்களும் சொல்றாங்க அபூபக்கர் ரதி அல்லா உமர் ரதி அல்லா உஸ்மான் ரதி அல்லா அலிபின் அபி தாலிப் ரதி அல்லா எல்லாம் சொல்றாங்க யார சூழல்லாம் பதருடைய யுத்தத்துக்கு போவோம் பதருடைய யுத்தத்துக்கு போவோம்

இலமி கேட்டான் யா ரசூலல்லாஹ் நீங்க எங்களைய தான் எதிராக்கறீங்க நீங்க எங்கடா மஷூராவா தான் கேக்குறீங்க யா ரசூலல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஸல்லம் மௌனமா இருந்தான் ஒரு பேச்சாளர் இந்த நேரத்துல சொன்னா யா சூழல்லா மூசா அலைஹி ஸலவாது வ பனி Bani Israil கிட்ட பேசி வாங்க வாங்கடா எல்லாம் சேர்ந்து ஃபிரௌனோட யுத்தம் செய்வோம் வாமா போவோம்னு சொல்லி இந்த நேரம் பனி Israil என்ன சொன்னாங்க தெரியுமா யா சூழல்லா இது அன் த ரப்புக ஃபகாதில இன்னா ஹா ஹுனா காஇதுன் நீங்களும் நீங்களும் உங்களோட ரப்பும் பேத்து யுத்தம் செய்யுங்க நாங்கள் எங்கேயிருந்து பார்த்து கொண்டிருக்கிறோமே சொன்னாங்க பனி இஸ்ராயில் யாருக்கு சொன்னா மூசா அலி சலாத்துக்கு சென்னா இவங்க சொன்னாங்க மூசா அலை சலாத்துக்கு பனி இஸ்ராயில் சொன்னதை போல நான் அவங்களுக்கு சொல்ல மாட்டோம் யார சூரல்லா இது நீங்களும் உங்களோட ரப்பு முன்னுக்கு போங்க பின்னு காலம் நாங்களும் அது உங்களோட சாவு யார சூழல்லாம் பதிலுடைய யுத்தத்துக்கு நாங்க எப்படி தயார் தெரியுமா நீங்க என்ன சொன்னாலும் கேட்க ரெடி நீங்க கடல்ல பாயாலும் பதிலுடைய யுத்தத்துக்கு ரெடியாக அவ்வளவு மிக முக்கியமான இஸ்லாத்துக்கு வந்தாங்க எல்லாம் தியாகம் வாழ்க்கையில நேரம் தியாகம் உடமை தியாகம் பொருள் தியாகம் சொத்து செல்வம் தியாகம் எல்லாம் தியாகமே இஸ்லாத்தை எப்படியாவது கொண்டு வந்த நிலை நிறுத்தும் என்னைய கல்லாகவே நல்லடியாக நிலை அருமையானவர்களே வாழ்ந்தது சுருக்கமான காலம் வாழ்ந்தது ரொம்ப சுருக்கமான காலம் ஆச்சரியமாய்க்கும் இவங்க வாழ்ந்தாங்க எவ்வளவு காலம் துணியாக முப்பது வயதுல இஸ்லாத்துக்கு வந்தவங்க முப்பத்தி ஆறு வயதுல வஃத்தாகிட்டாங்க ஆறு வருஷத்துல மௌத்து ஆறு வருஷத்துல ஆறு வருஷம் வாழ்ந்து செய்த சாதனை ஆயிரத்தி நானூறு வருடம் தாண்டி இன்றைய நாளுடைய மின்பர்ல பேசப்படுவது ஏன் வாழ்க்கை சம்பவம் அல்ல அவங்கட வாழ்க்கை ஒரு சரித்திரம் இஸ்லாத்துக்காக வேண்டி வாழ்ந்த மக்கள் இவங்க அவங்க செஞ்ச தியாகம் தான் நாங்க கூல இந்த இடத்துல உட்காந்துட்டே இருக்கிறோம் மார்க்கம் எங்களுக்கு லேசாக்கி தரப்பட்டு என்னையுமே அல்லாஹவி நல்லடி யார்களே அருமையானவர்களே என்ன செல்ல வாரம் தெரியுமா வாழ்க்கையில இஸ்லாம் என்று ஒன்று வந்துட்டா

அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு காயம் இவங்க கையேந்து இதுவா செய்யறாங்க யா அல்லா இந்த காயத்தால இதுக்கு புறம் அல்லாட உண்ட பாதையில எனக்கு போராட ஏலா என்ற ஒரு நிலைமை வரும் என்றா நீ என்னைய இந்த காயத்தை கொண்டே செய்தா இந்த காயத்தோடு என்னைய மௌத்தாக்கிறியா அப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு தேவல் என்னைய மௌத்தாக்கு என்னைய மிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே அருமையால் இஸ்லாமிய சகோதரர்களே நபி நபிசல்லல்லாஹ் வலையர் சொல்லமோ அவங்க ஒவ்வொரு நாளும் ஷா அதிபனி மு ஆத் ரதி எல்லாம் உனவங்கள வந்து வந்து பார்த்துட்டு போவாங்க வந்து பார்த்துட்டு போவாங்க அவங்களோட உடம்புல நலம் விசாரிச்சுட்டு போவாங்க ஒரு நாள் நபி நபிசல்லல்லாஹ் வலைய செல்லமா ஊட்ல இயக்கிறாங்க ஜிப்ராஹில் அலைஹி ஹிஸ்லாத் உஸ்ஸலாம் வந்து சொல்லாமல் யாரு சூல்லல்லாம் எந்த அரசூர் ரஹ்மான் லி ஷா அதிபனி முஹாத் என்பதாக சொல்லலாம் லி மௌத்தி ஷா அதிபனி முகாத் அவன மவுத்துடே கட்டத்துல அல்லாட அரிசை நடுங்கிட்டேன்னு சொன்னான் ஆறு வருஷம் வாழ்க்கையில அல்லாட அரிசன் வச்சு மௌத்தாயினா சாதிபனும் ஆதரவு எல்லாம் என்ன மிக்க அருமையானவர்களே இதை சொன்ன உடனே கித்தாப்ல எழுதுறாங்க ஹதீஸ்லே புகார் பத்து குரல் பாரியல தெரியுமா இந்த சம்பவம் வருவது எலும்பி நான் அபி செல்லாவு செல்லுவோங்க எழும்பி அவங்களோட சாரத்தை இருக்கமா கெட்டி ஓடினாங்க கித்தாப்ல எழுதுறாங்க அவங்க போட்டு இந்த செருப்பு விஞ்சிட்டு ஏன் இப்போ வேகமா ஓடினாங்க சஹாபாக்க கேட்டாங்க யார் சொல்ல ஏன் வேகமா ஓடுறீங்க சொன்னாங்க யுத்தில மௌத்தாயினாங்களே ஹந்தலா நதி எல்லாம் புதியமா புல அவங்க முந்தின நாள் மனைவியோட இயந்திட்டு அவங்க பரதுடைய கொழிப்ப கொளிக்காம வந்தாங்க யுத்தத்துக்கு அந்த நேரத்துல யுத்தத்துல ஷீதாயின அவங்களோட பரதுடைய குளிப்பை கூட குளிப்பாட்டினது மலாய்க்காம சிவகாமி சென்னாங்க ஹந்தலா நதியோட ஜனாதவ மலக்குமார் குளிப்பாட்டினதை போல இந்த தடவை மலக்குமார்கள் இடம் விடப்படாது

அவங்கதான் சுமந்து தூக்கிட்டு போறாங்க எனக்கு நடக்கா நான் பெரும் பெற நின்றுட்டு இருக்கிறேன் எனக்கு நடக்கா கித்தாபுல எழுதுறாங்க ஏன் எழுபதாயிரம் மலக்குமார் வந்தாங்க தெரியுமா வானத்திலே ஒவ்வொரு நாளும் ஆறு வருஷம் வாழ்க்கையில அதிகமா அமல் செய்வாங்க அதிகம் அமல் இவங்கள அமல மலக்குமார் போட்டி போட்டு எழுதுவாங்க ஒரு நாள் அமல் நின்றுட்டு ஏன் அமல் நின்றுட்டு பார்க்க வந்தவங்க தான் அந்த எழுபதாயிரம் மலக்குமாரி கண்ணியமி கல்லாக நல்லடியார்களே அருமையான இஸ்லாமிய சகோதரர்கள் இதுதான் அவங்களோட வாங்க இத்தாமல் எழுதுறாங்க சுரஹிபுன் ஹசனா ரதி அல்லா அன்ஹவா இவங்க தான் சஹதிபுன் முகாத் ரதி அல்லா அவனுடைய ஜனாதா கபருக்குள்ள வச்சவன் கபருக்குள்ள வைக்கக்கூடிய நேரம் சொன்னாங்க அந்த கபருல எனக்கு தாங்கி கொள்ள இயலாத அளவுக்கு கஸ்தூரி மனம் வீசிச்சு அந்த அளவுக்கு கஸ்தூரியால நிரப்பப்பட்டு இருந்துச்சு அந்த கபர் பல வருஷத்துக்கு பின்னால அவங்க மௌத்தாகி பல வருஷத்துக்கு பின்னால நபிசல்லாஹு வலைவசல்லம் அவங்களுடைய மஜிமால நபிசல்லாஹு வலைவசல்லம் அவங்களுக்கு ஒரு பட்டு துணி ஒன்னு அனுப்பி இருந்து வெளிநாடுகள்ல வெளிநாடுகள்லேருந்து சில மக்கள் அனுப்பி வச்சிருந்தாங்க ஒரு பட்டு துணி இந்த பட்டு துணியை நபிசல்லு வலைவசலம் கையில் எடுத்து அப்படியே ஆச்சரியமா பார்த்து கொண்டிருந்தான் ஆச்சரியமா பார்த்தான் கேட்குறாங்க யாரும் சூழலா இவ்வளவு இவ்வளவு டிசைன் எல்லாம் பண்ணிக்க யார் சூழல்லாம் இவ்வளவு அலங்காரங்கள் என்ன மீக்கே ஆச்சரியமான ஒரு பட்டு துணியை இவங்க சிரிச்சுட்டு சிரிச்சிட்டு கேட்டாம அத்தாஞ்ச ஹாதா இதை பார்த்தா நீங்கள் ஆச்சரியப்படுறீங்க சொன்னான் அவன் சாதிப்பிட முகிறது எல்லாம் அவனை அல்லாஹ் சொருக்கத்தில் ஒரு லேனி ஒன்று கொடுத்துருக்கிறாள் அது இதை விட பொறுமதி எனக்கு சொல்லி செய்யலாம் சுபா என்னையமே கல்லாவி நல்லன யார் அதை சொல்ல வாரம் என்ன தெரியுமா வாழ்க்கையில் தியாகத்தால தான் இவ்வளோ பெரிய அந்தஸ்து கிடச்சிச்சு இது எங்களோட கவலைக்கிடமான செய்தி என்ன தெரியுமா கவலையான செய்தி என்ன தெரியுமா நாங்களும் எதிர்பார்க்குறது அப்படி தான் எங்களோட வாழ்க்கையில் தியாகம் இல்லை எங்கட வாழ்க்கையில் அல்ல ரசூலுக்காக வேண்டி தியாகம் இல்லை நேர காலத்தை கொடுக்க நாங்கள் ரெடி இல்லை நாங்கள் குரானுக்கு தியாகம் அல்ல ஒன்றிலேயும் தியாகம் அல்ல ஒவ்வொரு வாப்போ மும்மோ எதிர்பார்க்கிறது மகன் பெரிய ஆலிமாக வரணும் பெரிய ஹாபிஸாக வரணும் நல்ல நிலைமையில ஈக்கணும் என்று எதிர்பார்க்கிறாங்க நல்ல விளங்கிக்கோமோ ஒவ்வொரு உம்மோ வாப்போம் தொழுகைக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகைக்கு ஏழு நிமிஷம் கொடுக்கலாத உம்ம வாப்போ எதிர்பார்க்கிறாங்க மகன் ஏழு வருஷம் ஓதணும் என்று சொல்லி இது எவ்வளவு பெரிய ஒரு மோடத்தனம் ஏழு நிமிஷம் தியானம் தொழுகைக்கு இல்ல ஏழு வருஷம் மகன் ஓதுவானா தியாகம் செஞ்சா தியாகம் உருவா எங்களுக்கு தியாகம் ஈந்தாதான் தியாகம் செய்யும் எங்களுக்கு தியாகம் இல்ல புறான வாழ்க்கையில ஐம்பது வருஷத்துல பூர்த்தியாக ஓதி முடிக்காத எத்தனை பேர் இருக்கிறோம் வாழ்க்கையில் வாழ்க்கையில புறகான ஐம்பது வருஷம் ஆகிட்டு ஒரு தடவை சரி ஒரே ஒரு தடவை சரி அந்த மதரசால ஓதின காலங்கள் இல்லாம தாலின் குரான் ஓதின காலம் இல்லாம தனிப்பட்ட ரீதியா ஒரு தடவை குரான முழுமையா ஓதின வரலாறு எத்தனை பேருக்கு குரானுக்கே தியாகம் இல்ல எங்கட புள்ள எப்படி ஆபிஸ் ஆகும் அவன் தியாகம் செய்ய மாட்டான் ஏன் பாப்பா கிட்ட தியாகம் இல்லை உம்ம கிட்ட தியாகம் இல்லை புள்ளை எப்படி தியாகம் செய்வான் இப்ப புள்ளையா குறை செல்லவே என்ன தியாகம் என்னைக்கு கிட்டே இருந்து தா உருவாகோம் நாம தான் புள்ளைகளுக்கு பலகோணும் சில விஷயங்கள் மார்க்கம் என்ற என்ன दीन என்ற என்ன தொழுகை என்ற என்ன குர்ஆன் என்ற என்ன சொல்லி கொடுங்க புள்ளைகளுக்கு அப்பதான் புள்ளேளுக்கு தியாகம் செய்யக்கூடிய கூடிய மனிதர்கள் உருவாகுவாங்க எனவே அந்த அடிப்படையில தான் நாம முன்னோக்கி கொண்டு இருக்க கூடிய மாதம் ദുൽஹஜ்ஜாவோட மாதம் தியாகத்துடைய மாதம் சுபஹானல்லாஹ் வெளிரங்கமாக சொல்லணும் என்றால் ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் என்றால் வாப்பட தியாகம் மகன் கிட்ட வெளியாகிச்சு இப்ராஹிம் கிட்ட வெளியாகின தியாகம் மகன் கிட்ட வெளியாகிச்சு எப்படி இப்ராஹிம் அலை அவட வாழ்க்கையை தியாகம் செஞ்சாங்க இஸ்லாத்துக்கு மகன் அவருடைய உயிர தியாகம் செய்ய முன்னதோடான் வந்தால இல்லையா ஏன் பாப்ப கிட்ட இந்த தியாகம் சின்னத்திலேந்து பதினாறு வயதுலேந்து நெருப்புல வீசப்படுற காலத்தில் இருந்து மௌத்து வரைக்கும் தியாகம் செஞ்சோம் சுபகான் அந்த தியாகம் தான் ஹதரத் இஸ்மாயில் அலி இஸ்லாத்து வசலாத்துக்கு வந்து செப்ப தெரியுமா காலம் எடுக்கல்ல அல்ல காட்டுறது காலம் எடுத்தானா காலம் எடுக்கல்ல அவங்க ஹயாத்தோட வாழக்கூடிய காலம் எட்டு வயசுல உண்ட மகன் எவ்வளவு பெரிய தியாகி என்று ஹதரத் இப்ராஹிம் அலை சலாத்துக்கு அல்ல காட்டினான் எவ்வளவு பெரிய தியாகி என்று பாரு எட்டு வயசுல மகன் சொன்னார் அல்லாஹ் நீங்க என்னை அருக நான் பொறுமையா இருக்கிறேன் சுபா எண்ணியமி கல்லாஹவின் நல்லடி யார் ஹலே வாழக்கூடிய வாழ்க்கையில மட்டுமல்ல மௌத்து வரைக்கும் செஞ்ச தியாகத்தில் தான் அல்லாஹ் தானாலா அவர்களுடைய வாழ்க்கையில மட்டுமல்ல மௌத்துடைய கட்டத்துல கூட அவங்களை சந்திக்கிறது கல்லா விரும்பினான் அது இப்ராஹிம் அலை ஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாத்துடைய கடைசி கட்டம் சக்கராத்துடைய நேரம் இந்த நேரம் மலக்குள் மௌத் போறான் ஹதரத் இஸ்ராஹில் அலி இஸ்லாம் பேய்த்து செல்றாங்க நான் அவளுடைய ரூஹ வாங்க வந்திருக்கிறேன் அவளோட ரூஹ நான் கலட்டவா உயிர் எடுக்கவா இந்த நேரம் ஹதரத் இப்ராஹிம் அலி இஸ்லாத்து சொன்னாங்க நான் அல்லாட யாருன்னு உனக்கு தெரியுமா சொன்னாங்க நீ அல்லாவுடைய நண்பன் ஹலீல் உல்லா அல்லா சும்மா தெரிவு செய்யல நண்பனா சொன்னாங்க நீ அல்லாவுடைய ஹலீல் நண்பன் சொன்னாங்க அப்படியா நீங்க பெய்து ரப்படத்தில் அல்லாவிடத்துல கேட்டு வாங்க ஒரு நண்பன் இன்னொரு நண்பனுடைய உயிர் எடுக்க விருப்பமா என்று சொல்லி கேட்டுவான் ஏய் நான் அல்லாட நண்பனே ஒரு நண்பன் இன்னொரு நண்பன் உஷிர கேட்கிறானே இது நியாயமா இப்ப இது அல்லாஹ் அல்லா கிட்ட இப்ப அதனது இஸ்ராயல் அலை இஸ்லாம் மீண்டும் போறான் போய் அல்லாஹ் கிட்ட போய் சொல்றாங்க யா அல்லாஹ் நான் உயிர் எடுக்க போனேன் இப்ராஹிம் அலை இப்படி சொல்றாங்க என்ன செய்ய சொல்லுங்க ஹதரத் இப்ராஹிம் அலை சலாத்து வசலாத்து கிட்ட போய்த்து ஒரு நண்பனின் ஒரு நண்பனை சந்திக்க விருப்பம் இல்லையா என்று கேளு சுபகான வாழக்கூடிய வாழ்க்கையில செய்த தியாகம் கண்ணியமிக் அவர்களே மௌத்துடைய கட்டம் அல்லாவே சந்திக்க விரும்பினார் ஹதரது இப்ராஹிம் அலி எனவே வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு சம்பவமா அல்ல ஆக குறைஞ்சது எங்களோட குடும்பத்துக்கு சரி எங்களோட வாழ்க்கை ஒரு சரித்திரமா மாறணும் என்றா எங்களோட வாழ்க்கையில தியாகம் என்று சொல்லக்கூடிய உணர்வு வரும் அதனால் கண்ணியமிக்க அல்லாஹவி நல்லடியார்களே வாழ்க்கையில் இஸ்லாத்துக்காக வேண்டி மார்க்கத்துக்காக வேண்டி நேரம் காலங்களை ஒதுக்கு ஹரானுக்காக வேண்டி நேரத்தை கொடுங்க எங்களோட அமலுக்கு நேரத்தை கொடுங்க வாழ்க்கையில் எப்படி பிஸ்னஸுக்கு தியாகம் செய்கிறோமோ கால நேரங்களை எடுக்கிறோமோ அதே போல் மார்க்கத்துடைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் கால நேரங்களை கொடுங்க அல்லாஹா புசுபகானுகளை நம்ம நெனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக யாருங்கட பாவங்களை மன்னிப்பாயாக குற்றம் குறைகளை மன்னிச்சுடுவாயாக அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த தவறுகளை தப்புக்களை மன்னிப்பாயாக எங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி எங்களுடைய அன்பு கண்ணியமான தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக எங்களுடைய இறுதி முடிவை நல்லதாக்கி வைப்பாயாக Thank you for watching. Please remember to subscribe, like, and share our Red Mushid YouTube channel. We appreciate your continued support. May we all be rewarded and may the Almighty forgive our sins. See you next week, InshaAllah.